நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழா, அதாவது பள்ளி ஆண்டு விழா, மாணவர்கள் சேர்க்கை விழா, தேசிய திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா. இந்த முப்பெரும் விழாவுக்கு பின் வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரி திருமதி புவனேஸ்வரி அவர்கள் அவர்களையும் தலைமை தாங்கி பரிசளித்து பாராட் பாராட்டுரை வழங்கியவர்கள் வட்டார கல்வி அலுவலர் அலுவலர் ஐயா வே ஐயா வேல்முருகன் அவர்களையும், வட்டார கல்வி அலுவலர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்களையும் மற்றும் வாழ்த்துரையாளர்கள், மற்ற பள்ளியில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற பட்டதாரி ஆசிரியர் பாண்டியன் சார் அவர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்கள், குழந்தைகள், முன்னாள் மாணவர்கள் அனைவரையும் எனது அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உட்கார்ந்திருக்க பள்ளி குழந்தைகள் ஐந்தாவது வரையும் ஒன்று டு அஞ்சு படிக்கிற குழந்தைகள் இருக்கீங்களாங்க? ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் படிக்கிற குழந்தைகள் கை தூக்குங்க. சரி, சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் சாப்பிட்டீங்களா? ஸ்கூலில் சாப்பிட்டீங்களா? வீட்டில் சாப்பிட்டீங்க. ஆண்டு விழா சந்தோஷம் தானே உங்களுக்கு? அடுத்தது என்ன நடக்க போகுது? டான்ஸு. ஆர்வமாக இருக்கீங்களா? சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிருவோம். நான் எத்தனையோ பள்ளிக்கு போயிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. முன்னாள் மாணவர்கள் வந்து அந்த பள்ளிக்கான பரிசுகளை கொடுப்பாங்க. ஆனால் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இந்த பள்ளிக்கு அவங்க பெற்ற வெற்றியில் கிடைத்த பரிச பரிசு தொகையை வை கொடுத்து வைத்து பரிசு வழங்கினது இதுதான் முதல் முறை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். அடுத்து முன்னாள் மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்து திரும்பியும் இந்த குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு நடன பயிற்சி சொல்லிக் கொடுக்கின்ற சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த முன்னாள் மாணவர்கள், அதை விட பெரிய சிறப்புன்னா நம்ம திருநாவுக்கரசர் சார் அவங்களுடைய குடும்பத்தின் சார்பாக இங்கே இங்கே இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கின்ற இந்த ஆசிரியர்களுக்கு தன் குடும்பத்தின் சார்பாக பரிசு வழங்கியிருக்கின்ற நமது திருநாவுக்கரசர் சார். இப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சியான விழா நான் பார்த்ததில்லை ஒரு அரசு பள்ளியில். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இது, சிறப்பு. ஒரு ஜாஃபரை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் நான். ஏன்னா ஜாஃபர் இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு கால பழக்கம் எனக்கு. ஜாஃபர் ஆசிரியர் அவர் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கும்போது, பதினொன்றாவது படிச்சுட்டு இருந்தபோது என்எஸ்எஸ். அவர் என்எஸ்எஸ்ல இருந்தார். அப்போ நான் செந்துறையில் வந்து கடை வச்சுருந்தேன். அந்த என்எஸ்எஸ்ல கேம்ப் போட்டிருக்காங்க வெளியூருக்கு. ஆண்டிமடம் பக்கத்தில் சிலம்பூர் ஊருக்கு என்எஸ்எஸ் கேம்ப் போட்டிருந்தாங்க. அந்த கேம்புக்கு ஒரு சிறிய தொகை கட்டணும். அவர் அந்த தொகை கூட கட்ட முடியல. ஜாஃபருடைய அன்றைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, அவர் அன்னன்னைக்கு உழைத்து காலையில இருந்து படித்து முடிச்சுட்டு மாலையில் அவருடைய வீட்டில் தொழில் இருக்கு அவங்களுக்கு. அவங்க அம்மா தனிமையாக இருக்கிற அம்மா, ரெண்டு, ஒரு தங்கை ஒரு தம்பி. இன்னைக்கு அந்த தம்பி டாக்டரு, தங்கையும் டாக்டரு. அவங்க இரண்டு பேரையும் படிக்க வைத்தது ஜாஃபர் அவர்கள். அவரும் படித்து இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டாரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, அந்த என்எஸ்எஸ்க்கு பணம் கட்டக்கூட முடியாத ஒரு ஜாஃபர், நான் அன்னைக்கு நான் பணம் கொடுத்து அன்னைக்கு அந்த என்எஸ்எஸ் கேம்புக்கு அனுப்பிச்சி வச்சேன் அன்னைக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜாஃபர் இன்னைக்கு இந்த பள்ளியில் ஒரு ஆசிரியராக இருந்து அவர் பக்கத்தில் நின்று அவர் நம்மளை இந்த ஸ்கூலுக்கு கூப்பிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் நான். அது போன்ற நம்ம நம்ம ஜெயபால் ஜெயபால் நம்மளுடைய குமார், இவங்க எல்லாருமே என்னோட இருபது இருபது ஆண்டுக்கு மேலே என் கூட இருந்தவங்க. என்னோட கூட இருந்த கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேருக்கு மேலே ஆசிரியர் ஆகிட்டாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஒரு ஒரு இந்த ஆண்டு நான் ஏன் இவ்வளோ நேரம் இருந்தேன்னா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இந்த நிகழ்ச்சி நான் பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு குடும்ப நிகழ்வாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு காலையில் உணவு சாப்பிட்டீங்கல்ல, மதியம் சாப்பிட்டீங்கல்ல, காலை உணவு சாப்பிட்ற குழந்தைகள் யார் யார்? காலை உணவு காலை உணவுல என்னென்ன உணவுலாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு? காலையில என்னென்ன உணவு கொடுக்குறாங்க காலை உணவு திட்டத்துல? உப்புமா, இல்லை இல்லை வேணாம், அப்படியே உட்காந்து சொல்லுங்க. உப்புமா, கிச்சடி, பொங்கல், சேமியா, அரிசி உப்புமா, ஒவ்வொரு நாளும் ஒரு மெனு இல்லையா? அது கூட என்ன கொடுக்குறாங்க? சாம்பார். சாம்பார்ல என்னென்னலாம் போடுறாங்க? பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம், நிறைய காய்கறி போடுறாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சமைச்சு கொடுப்பாங்களா? கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்டு இதெல்லாம் காய்கறி போட்டு சமைச்சு கொடுப்பாங்களா? எல்லார் வீட்லையும் சமைச்சு தர மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் காலை உணவு திட்டத்தில் இந்த குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு உணவு கொடுக்கணும்னு நம்மளுடைய முதல்வர் நினைக்கல. என்ன கொடுத்துருக்காங்க? சத்தான உணவு கொடுக்கணுன்ட்டு அத்தனை வகையான காய்கறிகளையும் போட்டு நமது மாண்புமிகு நமது முதல்வர் அவர்கள் தன் குழந்தைக்கு தன் வீட்டில் என்ன வித விதமான சாப்பாடு கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான உணவு கொடுத்துருக்காரு நம்முடைய முத முதல்வர் அவர்கள். இப்போ சார் சொன்னாங்கல்ல, குழந்தைங்களை பள்ளிக்கூடத்தில் கொண்டாந்து விடுங்க போதும், வேற ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணான்ட்டு.
குழந்தைங்களை நீங்கள் ஒன்றாவது ஸ்கூலில் கொண்டாந்து விட்டுட்டு போனீங்கனாலே போதும், குழந்தைங்களுக்கு இலவச பேருந்து பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க, இலவச காலணி, இலவச பை, இலவச புத்தகம், இலவச மடிக்கணினி, இலவச சைக்கிள், இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஆயிரம் ரூபா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம், நாற்பத்தெட்டாயிரம் பணம் வருது. இதை முடிச்சிங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்போதாவதுல ட்ரஸ்ட்டுங்கிற டெஸ்ட்டு, அதில் வெற்றி பெற்றீங்கன்னா அதுக்கு ஒரு உங்களுக்கு தொகை தராங்க. பத்தாவதுல டேலண்ட் டெஸ்ட்டு. இப்படி நீங்கள் உங்கள் குழந்தைங்களை கொண்டாந்து அரசு பள்ளியில், ஏன் அரசு பள்ளியில் சேர்க்கணுங்கிறதுக்கு சொல்கிறேன் நான். அரசு பள்ளியில் சேர்ந்த குழந்தைகள் இன்றைக்கி உயர் பதவியில் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாஷ் நியூஸில் ஓடிட்டுருக்கு, நான் முதல்வன்ற ஒரு திட்டத்தில் படித்து பயன்பெற்ற ஒரு மாணவர் மாநிலத்திலே முதலிடம் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு இப்போ ஓடிட்டு இருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நான் முதல்வன் திட்டத்தால் பயனடைந்த மாணவர்கள் ஐம்பது பேர், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சி தேர்வில் தேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இது ஒரு அரசு பள்ளியில் நடைபெறுகின்ற திட்டங்கள் பெரிய லெவலில் மாணவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பை கொடுக்குதுங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பள்ளி முடித்து கல்லூரி போகும்போது பெண் குழந்தைங்களுக்கு புதுமை பெண் திட்டம், ஆண் குழந்தைங்களுக்கு நான் முதல்வன் திட்டம், இது தமிழ் புத தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் இந்த தமிழக அரசு கொடுத்துக்கிட்டே இருக்கு. கல்வியை விட்டுட்டு கல்விக்கு கல்வி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமது துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத்துறையில் இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவில் ஒரு விளையாட்டுத்துறையில் பெரிய புரட்சி ஏற்படுத்தி விளையாட்டு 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 திறமையுள்ள விளையாட்டு வீரர்களுக்கு இன்னைக்கு பல சேர்ந்த குழந்தைகள் இன்னைக்கு உயர் பதவியில் இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாஷ் நியூஸில் ஓடிட்டு இருக்கு, நான் முதல்வன்ற ஒரு திட்டத்தில் படித்து பயன்பெற்ற ஒரு மாணவர் மாநிலத்திலே முதலிடம் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு இப்போ ஓடிட்டு இருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நான் முதல்வன் திட்டத்தால் பயனடைந்த மாணவர்கள் ஐம்பது பேர், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சி தேர்வில் தேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இது ஒரு அரசு பள்ளியில் நடைபெறுகின்ற திட்டங்கள் பெரிய லெவலில் மாணவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பை கொடுக்குதுங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பள்ளி முடித்து கல்லூரி போகும்போது பெண் குழந்தைங்களுக்கு புதுமை பெண் திட்டம், ஆண் குழந்தைங்களுக்கு தமிழ் புத தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் இந்த தமிழக அரசு கொடுத்துக்கிட்டே இருக்கு. கல்வியை விட்டுட்டு கல்விக்கு கல்வி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமது துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத்துறையில் இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவில் ஒரு விளையாட்டுத்துறையில் பெரிய புரட்சி ஏற்படுத்தி விளையாட்டு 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 திறமையுள்ள விளையாட்டு வீரர்களுக்கு இன்னைக்கு பல கோடி ரூபாய் செலவு செஞ்சுட்டு இருக்காங்க நம்முடைய துணை முதல்வர் அவர்கள்.
நம்மளுடைய பகுதியில் இருக்கிற நமது மாண்புமிகு முதல் நம் மாண்புமிகு அமைச்சர் நம்ம அண்ணன் சிவசங்கர் இருக்காங்க இல்லையா, பத்து பதினொன்று பன்னெண்டு மாணவர்களுக்கு வினாவிடை புத்தகங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு. இந்த ஆண்டு கொடுத்த அந்த வினாவிடை புத்தகத்துடைய மதிப்பு சுமார் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் இருக்கும். எந்த மந்திரி இவ்வளவு செலவு பண்றாங்க சொல்லுங்க? இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலே யாருமே கிடையாது. தன்னுடைய சொந்த காசை செலவு செஞ்சு இன்னைக்கு ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு இந்த வினாவிடை புத்தகத்தை கொடுத்து இந்த மாணவருடைய தரத்தை உயர்த்துறாங்க. போன ஆண்டு இந்த வினாவிடை புத்தகம் கொடுத்ததனுடைய விளைவு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே கடைசியிலிருந்து மூன்றாவது இடத்துல இருந்த பத்தாவது பொதுத் தேர்வு எழுதின மாணவர்களுடைய தேர்வு சதவீதம் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதலிடத்துக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டிலே முதலிடம் அரியலூர் அரியலூர் மாவட்டம். காரணம் நம்ம அமைச்சர் அவர்களுடைய அந்த வினாவிடை புத்தகத்தை படித்தனுடைய விளைவு. இப்படி உங்களை பாதுகாக்கின்ற முதலமைச்சர், உங்களை விளையாட்டுத்துறையில நல்ல ஒரு ஒரு நல்ல இடத்தை கொண்டு செல்லுகின்ற நம்ம துணை முதல்வர், உங்களை நம்ம பகுதியில் இருக்கின்ற உங்கள் படிப்பை தரத்தை உயர்த்தக்கூடிய நமது அமைச்சர் அவர்கள், இப்படி ஒரு பாதுகாப்பான நம்ம அமைச்சர் அவையில தான் நம்ம இந்த பயணிச்சுட்டு இருக்கோம். நம்ம அற்புதமான ஒரு அரசின் கீழே நம்ம பாதுகாப்பாக இருந்துட்டு இருக்கோம். குழந்தைங்களா குழந்தைங்க ஒரே ஒரு விஷயம், உங்க ஒரே ஒரு கடைசியா கடைசியா ஒண்ணு ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு ஒரு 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 சின்ன கதை ஒன்று. சமீபத்தில் ஒரு கதை ஒன்று படித்தேன். அதில் வந்து அப்துல்லா அப்படிங்கிற ஒரு ஒரு மாணவன் தன்னுடைய நண்பரோட ஒரு பாதையில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இது உங்களுக்கான கதை. அப்துல்லான்ற மாணவன் ஒரு பாதையில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காரு. அது அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வயதானவர் தன்னுடைய ஒட்டகத்தை தொலைச்சிட்டு தேடிக்கிட்டே போறாரு. அந்த ரெண்டு மாணவர்கிட்ட கேட்குறாங்க, என்னுடைய ஒட்டகத்தை பார்த்தீங்களா, இந்த வழியா போற ஒட்டகத்தை பார்த்தீங்களான்னு கேட்கும்போது அந்த மாணவர் ரெண்டு பேரும் நான் பார்க்கல அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் தூரம் வந்ததும் அந்த ஒரு மாணவன் அப்துல்லாங்கிற மாணவன் அந்த பெரியவர்கிட்ட போய் உங்க உங்க ஒட்டகம் வந்து இடது கண் பார்வை இழந்திருக்கா அப்படின்னு கேட்குறான். ஆமான்னு சொல்றாரு அவரு. மேல் தாடையுடைய மேல் பக்கம் இருக்கிற பல்லு ரெண்டு பல்லு இல்லையான்றான். ஆமான்றாரு. நாலு காலுல முன்னம் கால் வலது கால் வந்து ஒரு கால் ஊனம் ஊனமா இருக்குமான்றான். ஆமான்றாரு. அப்ப இந்த வழியா தான் போச்சு, போய் பாருங்கன்றாங்க. எப்படி இந்த வழியா தான் போச்சு? ஆக்சுவலா அவன் அவன் வந்து ஒட்டகத்தை பார்க்கல, ஆனா இரண்டு புறமும் அந்த புல்வெளிகளை பார்த்துட்டு சொல்றான், உங்க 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 ஒட்டகத்துக்கு வலது கண் பார்வை இல்லாம இருக்கும், மேல் தாடையில இரண்டு பற்கள் இல்லாம இருக்கும், முன்னங்காலில் வலது கால் வந்து ஊனமா இருக்குமான்றான். ஆமான்னதும் இந்த பக்கம் பாருனதும் அங்க பக்கம் அந்த பக்கம் போனதும் அந்த ஒட்டகத்தை அவர் பார்த்துடுறாரு, கண்டுபிடிச்சிடுறாரு. கூட பக்கத்துல வந்த கூட இருந்த மாணவன் கேட்குறான், எப்படிடா இதை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கின்ற புல்வெளியில அந்த எந்த புல்வெளி எந்த ஒரு அந்த குதிரை அந்த ஒட்டகம் மேஞ்ச மாதிரியான எந்த விதமான தடயமும் இல்லை. அது வந்து வலதுபுறம் இருக்கிற புல் புல்லை தான் சாப்பிட்ருக்கு. அந்த புல்லுலே பார்த்தீங்கன்னா அந்த புல்லை கடிக்கும் போது அந்த ரெண்டு பல்லு இல்லாத இடத்துல இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிற புல்லு கடிபட்டிருக்கு, நடுவில் இருக்கிற புல் மட்டும் கடிபடலை. அதை வச்சு சொல்றான் அவன். அடுத்ததாக நான்கு காலில் முன்னாடி இருக்கிற வலது கால் கீழே பதிய கால் கீழே பதியும் போது அந்த அதோடைய தடம் லேசாக பட்டிருக்கு. மற்ற கால் வந்து நல்லா நல்லா பதிஞ்சிருக்கு, அந்த முன்னங்கால் மட்டும் லேசாக பதிஞ்சிருக்கு. அதை வச்சு இந்த உங்களுடைய ஒட்டகம் இந்த வழியாக தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவன், பக்கத்தில் இருந்த மாணவன் ஆச்சரியப்பட்டு பா பார்த்தான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரெண்டு மாணவனும் ஒரே பாதையில தான் வந்திருக்காங்க. ஆனால் ஒரு மாணவனுடைய ஒரு மாணவனுடைய பார்வை மட்டும் வித்தியாசமா இருக்கு. அவனுடைய சிந்தனை பக்கத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துருக்கான். பார்க்கும்போது இந்த ஒட்டகம் இந்த பக்கம் தான் போயிருக்குன்னு அவனுக்கு தெரியுது. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர் எல்லாத்துக்கும் சமமாக தான் பாடம் எடுக்கிறாங்க, அப்படிதானே? பத்து குழந்தை இருந்தாலும் பத்து குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லித் தராங்க. ஆனால் நல்லா படிக்கின்ற ஆர்வமாக அதை உத்து கவனிக்கின்ற மாணவன் இந்த என்எம்எம்எஸ் தேர்வில் வெற்றி பெற்ற மாதிரி வெற்றி பெற்று பெரிய லெவலில் போயிடுவாங்க, சரிங்களா? அதனால் படிக்கிற குழந்தைகள் உங்களுடைய படிக்க உங்களுடைய கவனிப்பு திறனை நீங்கள் சரியான முறையில் செலுத்தி சிறந்த முறையில் படித்து வெற்றி பெற வேண்டும் என சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு அற்புதமான ஆண்டு விழா நிகழ்ச்சியில் வந்து மக்க குழந்தைகளை வாழ்த்துரை வழங்கியதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக நான் வந்து இந்த வெற்றி பெற்ற மாணவர்கள் கீர்த்திக், தருண்குமார், கீர்த்திக், மாதேஷ், சுபாஷினி, பாவனா, காவியா, கவிதா ஆகிய குழந்தைகளுக்கு என்னுடைய சுவிதா ஆகிய குழந்தைகளுக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரி அவர்கள், Manoharan sir, Jafar Sadiq, Pandian sir, Velmurugan sir, Viswanathan sir, Maheswari Maheswari teacher, இந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும், ஏன்னா அவங்க பாடம் எடுத்தாலும் எடுக்கலாலும் அரசு சம்பளம் உண்டு. நான் எல்லா இடத்துக்கும் சொல்றது, என்னுடைய சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சோழன்குடிக்காடு பக்கத்தில். எங்கள் ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூலு. அந்த ஹை ஸ்கூலுக்கு வந்து நாம் தான் நாங்கள் தான் இடம் கொடுத்தோம். தொடர்ந்து பதினேழு ஆண்டு காலமாக அந்த ஸ்கூல் வந்து இன்னைக்கு பத்தாவதுல நூறு சதவீத தேர்ச்சி, தொடர்ந்து பதினேழு ஆண்டு காலமாக.
அங்க இருக்கிற ஆசிரியருடைய அர்ப்பணிப்பு இங்க சாதாரணமாக குறைத்தெல்லாம் மதிப்பிட முடியாது. அது எவ்வளவோ வேலைகள். அவங்க அந்த காலையில் வந்துட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடலாம். ஆனாலும் தனக்கு கிடைக்கிற அந்த சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே ஏழு மணி வரையும் பாடம் எடுத்து அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை தர உயரத்துக்கு நிறையா கஷ்டப்படுறாங்க. அதுபோல் இந்த இந்த குழந்தைகள் என்எம்எம்எஸ்ல வெற்றி பெற்ற குழந்தைகளுக்காக பாடுபட்ட இந்த ஆசிரியர் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.